வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் 22/12/2023 அன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி வருதுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னாலோ, இல்லை நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் நாளைய தினம் வாங்கி வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது பொன் பொருள் சேருங்க. பொன் அப்படின்னாலே நகை, தங்கம். தங்கம் வாங்கக்கூடிய சௌபாக்கியங்கள் உங்களை வந்து அடையுங்க. அதனால் நாளைய தினத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருளை எப்படியாவது வாங்கிடுங்க. அதே மாதிரி பணமும் சேரக்கூடிய வாய்ப்பை அதிகரித்து கொடுப்பார் அந்த பெருமாளுங்க. அந்த பெருமாளை நினைத்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடு என்ன, நாளைய தினம் வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆலில் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன்னு சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் முன்கூட்டியே பார்த்து அந்த பரிகாரத்தை அந்த அற்புதமான நாளில் செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது அனைத்து பக்தர்களும் விரதம் இருந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மார்கழி மாதம் வரும் ஏகாதசி திதி அன்று கொண்டாடப்படும் ஒரு விரத நாளுங்க. இன்றைய நாளில் உயிர் நீர்த்தாருங்க இல்லையா, அவங்க எல்லாரும் மேலுலகத்தில் அவரவர் செய்த பாவ புண்ணிய அடிப்படையில் சொர்க்கம் நரகம் அப்படின்னு பிரிக்கப்பட்டு அனுப்பி வைப்பாங்க. இதெல்லாமே புராண கதைகளில் குறிப்பிட்டிருக்க ஒரு விஷயம். இன்றைய நாளில் உயிர் பிரிந்தவர்கள் நேரடியாக சொர்க்கத்தை அடைவாங்க அப்படின்னும் கூறப்பட்டிருக்கு. அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் பரமபத வாசல் அப்படின்றது திறக்கப்படுங்க. நாளைய தினம் பரமபத வாசல் அப்படின்றது சொர்க்க வாசலை குறிக்கிறது. நாளைய தினம் ஒரு நாள் மட்டும் சொர்க்கவாசல் மேலுலகத்திலிருந்து திறந்து இருக்குமாங்க. அதே போல பூலோகத்திலும் கோவில்களில் திறக்கப்படுது. இந்த நாள் ரொம்பவுமே விசேஷமான நாளுங்க. மார்கழி ஏகாதசி திதி இந்த வருடத்துல வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வருது. அதாவது நாளை வெள்ளிக்கிழமைங்க, அதோட சேர்த்து இந்த ஏகாதசி திதியும் சேர்ந்து வருது. இது இப்படி சேர்ந்து வர்றதுனால கூடுதல் பலனை நமக்கு கொடுக்குங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் நம்ம என்ன செய்தோம் அப்படின்னா, வாழ்ந்த பிறகு மோட்சத்தையும் வாழும்போது செல்வாக்கையும் பெற முடியும் அப்படின்றத தான் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோங்க.
நாளைய தினம் ஏகாதசி திதி இல்லையா, அதனால் நீங்கள் சீக்கிரமாகவே எழுந்து குளிச்சிடுங்க. குளித்து முடித்து விட்டு கோவிலுக்கு செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கோவிலில் அமர்ந்து அன்றைய நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது அப்படின்றது கோடி புண்ணியத்தை கொடுக்குங்க. முதல்ல கருடாழ்வாரை வணங்கிவிட்டு பின்னர் துளசி மாலையை சாற்றி பெருமாளை வணங்கிவிட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கணுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க நீராகாரம், பழம் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாங்க. இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் வீட்டில் தயிர் சாதம் நெய்வேத்தியமாக வைத்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வழிபாடு செய்யணும். வைகுண்ட ஏகாதசி அன்று வீட்டில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி மகாலட்சுமியையும் சேர்த்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நாளைய நாளில் இந்த பூஜையை செய்யும் பொழுது உங்களால் முடிந்தால், உங்களால் முடியும் அப்படின்னும் பட்சத்தில் சூரியன் மறைவதற்குள்ள தங்கம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. தங்கத்தை வாங்கி பூஜை அறையில் நாளைய தினம் வைங்க. அப்படி உங்களால் தங்கம் வாங்க முடியாதவர்கள் அப்படின்னா அதற்கு இணையான ஒரு பொருள் சொல்கிறேன். அந்த ஒரு பொருளையாவது நாளைய தினம் கண்டிப்பாக வாங்கணுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா எளிதாக மல்லிகை கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். நாளை வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால சுக்கிர ஓரையில் இந்த பொருளை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. சுக்கிர ஓரை அப்படின்றது வெள்ளிக்கிழமையில் காலையில் 6லேருந்து 7 மணி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. அதே மாதிரி அன்றைய தினமே, நாளைய தினமே வெள்ளிக்கிழமை இரவு 8லேருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது. இந்த 3 நேரத்தில் 3 1 மணி நேரம் இருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கோ அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை மல்லிகை கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறது அப்படின்றத பண்ணுங்க. அந்த பொருளை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வணங்கணுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா தங்கத்திற்கு இணையான ஒரு பொருள், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள், கல்லுப்பு தாங்க. இந்த கல்லுப்பை நம்ம சாதாரணமாக வெள்ளிக்கிழமையில வாங்கி வீட்டில் வைக்கிறது அப்படின்றதே லக்ஷ்மி கடாட்சத்தையும் சுபிக்ஷத்தையும் கொடுக்கும். அதில் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம இந்த கல்லுப்பை சுக்கிர ஓரையில் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. உங்களால் சுக்கிர ஓரையில் வாங்க முடியாதவங்க ராகு காலம், யமகண்டம் இது 2 நேரத்தை தவிர்த்துட்டு மீதி எந்த நேரத்தில் வாங்குறது அப்படின்றதையும் செய்யலாங்க. ஆனால் இந்த 3 நேரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, சுக்கிர ஓரை நேரம், இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் நீங்கள் வாங்குறது நல்ல சுபிக்ஷத்தை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கல்லுப்பை வாங்கிட்டு வந்துட்டோம். இதை பூஜை அறையில் வைத்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்க்கலாங்க. ஒரு சிறிய வெண்கலம் பாத்திரம் இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்ககிட்ட கண்ணாடி பவுல் இருக்கும் இல்லையா, கண்ணாடி பவுல் இல்லை அப்படின்னா கூட பீங்கானில் பவுல் இருக்கும் இல்லையா, அந்த பவுலை எடுத்துக்கோங்க. அதாவது வெண்கலம் பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க, அது இல்லாததுக்கு கண்ணாடி பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லைங்க அப்படின்னா பீங்கானில் ஏதாவது ஒரு கிண்ணம் இருந்தாலும் அதையும் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே கொண்டு போய் பூஜை அறையில் வைத்து அந்த கிண்ணத்தில் நம்ம வாங்கி வந்தோம் இல்லையா புதிதாக, அந்த கல்லுப்பை இந்த பவுலில் கொட்டி நிரப்புங்க. கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அதை மகாலட்சுமியாகவே நம்ம பாவிப்போம். அதற்கு கூட நம்ம இன்னொரு பொருளை வைக்க போகிறோம். அந்த பொருள் என்ன அப்படின்னா 5 ரூபாய்ங்க. 5 ரூபாய் காயின் இருக்கு இல்லையா, அந்த காயினை நம்ம வைக்க போகிறோம். 5 ரூபாய் அப்படின்றது நாராயண பெருமாளை குறிக்கும், அதாவது பெருமாளை குறிக்கும். இந்த 5 ரூபாயை மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த கல்லுப்போட சேர்த்து வைக்க போகிறோம். அதாவது நம்மளுக்கு அன்றைய தினம் பெருமாளோடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த 2 பொருட்களை சேர்த்து அன்றைய தினம் நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்கிறோம். இப்படி நீங்கள் வைக்கும்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணணும். 108 முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்ற அதிசக்தி வாய்ந்த 8 எழுத்து மந்திரத்தை உச்சரிக்கணுங்க. இந்த மாதிரி உச்சரித்து நீங்கள் பூஜையெல்லாம் செய்துட்டீங்க. பூஜை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் எப்பயுமே நெய்வேத்தியம் செய்யணும் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். நெய்வேத்தியம் கட்டாயம் நாளைய தினம் வைக்கணுங்க. அந்த நெய்வேத்தியம் ரொம்பவே சிம்பிளாக செய்கிறது அப்படின்றத செய்துக்கோங்க. ஆனால் தயிர் சாதம் அப்படின்றது நாளைய தினம் செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே விசேஷமான பலனை கொடுக்குங்க. தயிர் சாதம் அப்படின்றது பெருமாளுக்கு மிகவும் பிடித்த ஒரு பிரசாதம். அதில் நீங்கள் மாதுளை பழத்தோட முத்துக்களை உதிர்த்து போட்டீங்க அப்படின்னா அது இன்னும் சிறப்புங்க. மகாலட்சுமி தேவியோட அம்சமாக இருக்கக்கூடிய அந்த மாதுளை பழம் இருக்குல்ல, அதை நீங்கள் உதிர்த்து தயிர் சாதத்தோடு சேர்த்து நெய்வேத்தியமாக படைக்கும் பொழுது மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் பெருமாளோட ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி நெய்வேத்தியத்தை வைத்து வழிபட்டாலே போதுங்க, வீட்டில் செல்வ வளமானது பெருகுங்க. வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, வருமானம் குறைந்து கிடைக்குது அப்படின்ற கஷ்டப்படுறவங்க இது மாதிரி பூஜை செய்துவாங்க, வருமானம் பன்மடங்காக பெருகுங்க. வைகுண்ட ஏகாதசி மட்டும் இல்லாமல் மறுநாள் வரக்கூடிய துவாதசி, அதாவது 23 அன்று வரக்கூடிய துவாதசி அன்றும் பெருமாளுக்கு வீட்டில் பூஜை செய்து வழிபாடு செய்யணுங்க. மகாலட்சுமி அஷ்டகம் படிக்கணும் அன்றைய தினம். அதுபோல் லலிதா சகஸ்ரநாமம் படிப்பது அப்படின்றது புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கோங்க. உங்களுடைய கிரக நிலையெல்லாம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது, இல்லை கஷ்டம் வரும்போது, இந்த கஷ்டங்கள் உங்களை ஆட்டி படைக்கும் போது நீங்கள் என்னத்தான் முயற்சி செய்தாலும் முன்னேற்றம் கிடைக்காது அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த மாதிரி பூஜைகளை செய்து மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியுங்க. அதனால் இந்த மாதிரி கஷ்டங்களில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஏகாதசி துவாதசி விழாவில் விரதம் இருந்து வழிபட்டு சிறப்பான பலனை உங்களால் பெற முடியுங்க. உண்மையான பக்திக்கு எப்பொழுதும் இறைவன் செவி சாய்ப்பார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால் நாளை தினத்தை தவற விடாமல் பெருமாளையும் வணங்கி மகாலட்சுமியையும் வணங்கி நல்ல பலன்களை பெற்று வளமோடு வாழ்வீங்க அப்படின்னு நானும் நம்புகிறேன்.
இந்த வழிபாடை யாரெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, தங்கம் வாங்குங்க, அப்படி இல்லைன்னா தங்கத்திற்கு இணையான இன்னொரு பொருள் வாங்க சொன்னேன். அந்த பொருளில் எந்த பொருள் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.